ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். முன்னம் திருவாய் மொழிப்பிள்ளை.
முன்னம் திருவாய் மொழிப்பிள்ளை, முன்னம் திருவாய் மொழிப்பிள்ளை, முன்னம் திருவாய் மொழிப்பிள்ளை.
தாம் உபதேசித்த.
தாமுபதேசித்த, தாமுபதேசித்த, தாமுபதேசித்த.
நேர் தன்னின் படியை.
நேர் தன்னின் படியை, நேர் தன்னின் படியை, நேர் தன்னின் படியை.
தனவாத சொல் மணவாள முனி.
தனவாத சொல் மணவாள முனி, தனவாத சொல் மணவாள முனி, தனவாத சொல் மணவாள முனி.
தன் அன்புடன் செய்.
தன் அன்புடன் செய், தன் அன்புடன் செய், தன் அன்புடன் செய்.
upadEsha raththinamAlai தன்னை.
upadEsha raththinamAlai தன்னை, upadEsha raththinamAlai தன்னை, upadEsha raththinamAlai தன்னை.
தன் நெஞ்சு தன்னில்.
தன் நெஞ்சு தன்னில், தன் நெஞ்சு தன்னில், தன் நெஞ்சு தன்னில்.
தரிப்பவர் தாள்கள் சரண் நமக்கே.
தரிப்பவர் தாள்கள் சரண் நமக்கே, தரிப்பவர் தாள்கள் சரண் நமக்கே, தரிப்பவர் தாள்கள் சரண் நமக்கே.
எந்தை திருவாய்மொழிப் பிள்ளை.
எந்தை திருவாய் மொழிப்பிள்ளை, எந்தை திருவாய் மொழிப்பிள்ளை, எந்தை திருவாய் மொழிப்பிள்ளை.
இன்னருளால்.
இன்னருளால், இன்னருளால், இன்னருளால்.
வந்த உபதேச மார்க்கத்தை.
வந்த உபதேச மார்க்கத்தை, வந்த உபதேச மார்க்கத்தை, வந்த உபதேச மார்க்கத்தை.
சிந்தை செய்து.
சிந்தை செய்து, சிந்தை செய்து, சிந்தை செய்து.
பின்னவரும் கற்க.
பின்னவரும் கற்க, பின்னவரும் கற்க, பின்னவரும் கற்க.
உபதேசமாய் பேசுகின்றேன்.
உபதேசமாய் பேசுகின்றேன், உபதேசமாய் பேசுகின்றேன், உபதேசமாய் பேசுகின்றேன்.
மன்னிய சீர்.
மன்னிய சீர், மன்னிய சீர், மன்னிய சீர்.
வெண்பாவில் வைத்து.
வெண்பாவில் வைத்து, வெண்பாவில் வைத்து, வெண்பாவில் வைத்து.
கற்றோர்கள் தாமுகப்பர்.
கற்றோர்கள் தாமுகப்பர், கற்றோர்கள் தாமுகப்பர், கற்றோர்கள் தாமுகப்பர்.
கல்வி தன்னில் ஆசையுள்ளோர்.
கல்வி தன்னில் ஆசையுள்ளோர், கல்வி தன்னில் ஆசையுள்ளோர், கல்வி தன்னில் ஆசையுள்ளோர்.
பெற்றோமென உகந்து.
பெற்றோம் என உகந்து, பெற்றோம் என உகந்து, பெற்றோம் என உகந்து.
பின்பு கற்பர்.
பின்பு கற்பர், பின்பு கற்பர், பின்பு கற்பர்.
மற்றோர்கள் மாச்சரியத்தால்.
மற்றோர்கள் மாச்சரியத்தால், மற்றோர்கள் மாச்சரியத்தால், மற்றோர்கள் மாச்சரியத்தால்.
இகழில் வந்ததென் நெஞ்சே.
இகழில் வந்ததென் நெஞ்சே, இகழில் வந்ததென் நெஞ்சே, இகழில் வந்ததென் நெஞ்சே.
இகழ்கை ஆச்சரியமோ.
இகழ்கை ஆச்சரியமோ, இகழ்கை ஆச்சரியமோ, இகழ்கை ஆச்சரியமோ.
தானவர்க்கு.
தானவர்க்கு, தான் அவர்க்கு, தான் அவர்க்கு.
ஆழ்வார்கள் வாழி.
ஆழ்வார்கள் வாழி, ஆழ்வார்கள் வாழி, ஆழ்வார்கள் வாழி.
அருளிச் செயல் வாழி.
அருளிச் செயல் வாழி, அருளிச் செயல் வாழி, அருளிச் செயல் வாழி.
தாழ்வாதுமில்.
தாழ்வாதுமில், தாழ்வாதுமில், தாழ்வாதுமில்.
குரவர் தாம் வாழி.
குரவர் தாம் வாழி, குரவர் தாம் வாழி, குரவர் தாம் வாழி.
ஏழ்பாரும் உய்ய.
ஏழ்பாரும் உய்ய, ஏழ்பாரும் உய்ய, ஏழ்பாரும் உய்ய.
அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி.
அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி, அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி, அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி.
செய்ய மறை.
செய்யமறை, செய்யமறை, செய்யமறை.
தன்னுடனே சேர்ந்து.
தன்னுடனே சேர்ந்து, தன்னுடனே சேர்ந்து, தன்னுடனே சேர்ந்து.
பொய்கையார் பூதத்தார் பேயார்.
பொய்கையார் பூதத்தார் பேயார். பொய்கையார் பூதத்தார் பேயார். பொய்கையார் பூதத்தார் பேயார்.
புகழ்மழிசை ஐயன்.
புகழ்மழிசை ஐயன். புகழ்மழிசை ஐயன். புகழ்மழிசை ஐயன்.
அருள்மாறன் சேரலர்கோன்.
அருள்மாறன் சேரலர்கோன். அருள்மாறன் சேரலர்கோன். அருள்மாறன் சேரலர்கோன்.
துய்யபட்டநாதன்.
துய்யபட்டநாதன். துய்யபட்டநாதன். துய்யபட்டநாதன்.
அன்பர் தாள் தூளி.
அன்பர்தாள் தூளி. அன்பர்தாள் தூளி. அன்பர்தாள் தூளி.
நற்பாணன் நற்கலியன்.
நற்பாணன் நற்கலியன். நற்பாணன் நற்கலியன். நற்பாணன் நற்கலியன்.
ஈதிவர் தோற்றத்து.
ஈதிவர் தோற்றத்து. ஈதிவர் தோற்றத்து. ஈதிவர் தோற்றத்து.
அடைவாம் இங்கு.
அடைவாமிங்கு. அடைவாமிங்கு. அடைவாமிங்கு.
அந்தமிழால் நற்கலைகள்.
அந்தமிழால் நற்கலைகள். அந்தமிழால் நற்கலைகள். அந்தமிழால் நற்கலைகள்.
ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள்.
ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள். ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள். ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள்.
இந்த உலகில் இருள் நீங்க.
இந்த உலகில் இருள் நீங்க. இந்த உலகில் இருள் நீங்க. இந்த உலகில் இருள் நீங்க.
வந்துதித்த மாதங்கள்.
வந்துதித்த மாதங்கள். வந்துதித்த மாதங்கள். வந்துதித்த மாதங்கள்.
நாள்கள் தம்மை.
நாள்கள் தம்மை. நாள்கள் தம்மை. நாள்கள் தம்மை.
மண்ணுலகோர் தாமறிய.
மண்ணுலகோர் தாமறிய. மண்ணுலகோர் தாமறிய. மண்ணுலகோர் தாமறிய.
ஈதென்று சொல்லுவோம் யாம்.
ஈதென்று சொல்லுவோம் யாம். ஈதென்று சொல்லுவோம் யாம். ஈதென்று சொல்லுவோம் யாம்.
ஐப்பசியில் ஓணம்.
ஐப்பசியில் ஓணம், ஐப்பசியில் ஓணம், ஐப்பசியில் ஓணம்.
அவிட்டம் சதயமிவை.
அவிட்டம் சதயமிவை, அவிட்டம் சதயமிவை, அவிட்டம் சதயமிவை.
ஒப்பிலவா நாள்கள்.
ஒப்பிலவா நாள்கள், ஒப்பிலவா நாள்கள், ஒப்பிலவா நாள்கள்.
உலகத்தீர்.
உலகத்தீர், உலகத்தீர், உலகத்தீர்.
எப்புவியும் பேசு புகழ்.
எப்புவியும் பேசு புகழ், எப்புவியும் பேசு புகழ், எப்புவியும் பேசு புகழ்.
பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார்.
பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார், பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார், பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார்.
தேசுடனே.
தேசுடனே, தேசுடனே, தேசுடனே.
தோன்று சிறப்பால்.
தோன்று சிறப்பால், தோன்று சிறப்பால், தோன்று சிறப்பால்.
மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு.
மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு, மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு, மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு.
முன்னே வந்துதித்து.
முன்னே வந்துதித்து, முன்னே வந்துதித்து, முன்னே வந்துதித்து.
நற்றமிழால் நூல் செய்து.
நற்றமிழால் நூல் செய்து, நற்றமிழால் நூல் செய்து, நற்றமிழால் நூல் செய்து.
நாட்டை உய்த்த.
நாட்டை உய்த்த, நாட்டை உய்த்த, நாட்டை உய்த்த.
பெற்றுமையோர் என்று.
பெற்றிமையோர் என்று, பெற்றிமையோர் என்று, பெற்றிமையோர் என்று.
முதல் ஆழ்வார்கள் என்னும் பெயரிவர்க்கு.
முதல் ஆழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு, முதல் ஆழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு, முதல் ஆழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு.
நின்றதுலகத்தே நிகழ்ந்து.
நின்றதுலகத்தே நிகழ்ந்து, நின்றதுலகத்தே நிகழ்ந்து, நின்றதுலகத்தே நிகழ்ந்து.
பேதை நெஞ்சே.
பேதை நெஞ்சே, பேதை நெஞ்சே, பேதை நெஞ்சே.
இன்றைப் பெருமை அறிந்திலையோ.
இன்றை பெருமை அறிந்திலையோ, இன்றை பெருமை அறிந்திலையோ, இன்றை பெருமை அறிந்திலையோ.
ஏது பெருமை.
ஏது பெருமை, ஏது பெருமை, ஏது பெருமை.
இன்றைக்கென்றென்னில்.
இன்றைக்கென்றென்னில், இன்றைக்கென்றென்னில், இன்றைக்கென்றென்னில்.
ஓதுகின்றேன்.
ஓதுகின்றேன், ஓதுகின்றேன், ஓதுகின்றேன்.
வாய்த்த புகழ் மங்கையர்கோன்.
வாய்த்த புகழ் மங்கையர்கோன், வாய்த்த புகழ் மங்கையர்கோன், வாய்த்த புகழ் மங்கையர்கோன்.
மாநிலத்தில் வந்துதித்த.
மாநிலத்தில் வந்துதித்த, மாநிலத்தில் வந்துதித்த, மாநிலத்தில் வந்துதித்த.
கார்த்திகையில்.
கார்த்திகையில், கார்த்திகையில், கார்த்திகையில்.
கார்த்திகை நாள்காண்.
கார்த்திகை நாள்கான், கார்த்திகை நாள்கான், கார்த்திகை நாள்கான்.
மாறன் பணித்த.
மாறன் பணித்த, மாறன் பணித்த, மாறன் பணித்த.
தமிழ் மறைக்கு.
தமிழ்மறைக்கு, தமிழ்மறைக்கு, தமிழ்மறைக்கு.
மங்கையர்கோன்.
மங்கையர்கோன், மங்கையர்கோன், மங்கையர்கோன்.
ஆரங்கம் கூற அவதரித்த.
ஆரங்கம் கூற அவதரித்த, ஆரங்கம் கூற அவதரித்த, ஆரங்கம் கூற அவதரித்த.
வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள்.
வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள், வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள், வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள்.
இன்றென்று காதலிப்பார்.
இன்றென்று காதலிப்பார், இன்றென்று காதலிப்பார், இன்றென்று காதலிப்பார்.
வாய்த்த மலர்த்தாள்கள்.
வாய்த்த மலர்த்தாள்கள், வாய்த்த மலர்த்தாள்கள், வாய்த்த மலர்த்தாள்கள்.
நெஞ்சே வாழ்த்து.
நெஞ்சே வாழ்த்து, நெஞ்சே வாழ்த்து, நெஞ்சே வாழ்த்து.
கார்த்திகையில் உரோகிணி நாள்.
கார்த்திகையில் உரோகிணி நாள், கார்த்திகையில் உரோகிணி நாள், கார்த்திகையில் உரோகிணி நாள்.
காண்மினின்று காசினியீர்.
காண்மினின்று காசினியீர், காண்மினின்று காசினியீர், காண்மினின்று காசினியீர்.
வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பால்.
வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பால், வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பால், வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பால்.
ஆத்தியர்கள் அன்புடனேதான்.
ஆத்தியர்கள் அன்புடனேதான், ஆத்தியர்கள் அன்புடனேதான், ஆத்தியர்கள் அன்புடனேதான்.
அமலனாதிபிரான் கற்றதற்பின்.
அமலனாதிபிரான் கற்றதற்பின், அமலனாதிபிரான் கற்றதற்பின், அமலனாதிபிரான் கற்றதற்பின்.
நன்குடனே கொண்டாடும் நாள்.
நன்குடனே கொண்டாடும் நாள், நன்குடனே கொண்டாடும் நாள், நன்குடனே கொண்டாடும் நாள்.
அடியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.